தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு திட்டத்தில் ரூபாய் 10 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட நியாய விலை கடை கட்டிடமானது வடக்கு சோட்டையன் தோப்பில் கட்டப்பட்டது. இந்த கட்டிடத்தை ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் MC Shanmugaiah திறந்து வைத்தார். ஓட்டப்பிடாரம் சட்டமன்றத்தில் பல சட்டமன்ற உறுப்பினர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார்கள். அவர்கள் செய்யாத சாதனைகளையெல்லாம் தற்போதைய MLA Shanmugaiah செய்திருக்கிறார். மேலும் இந்த பகுதியில் 20 ஆண்டுகளாக இந்த கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது, ரேஷன் கடை கட்டி புதிய கடை உருவாக்க வேண்டும் என்கின்ற சிந்தனையில். ஆனால் கடந்த 20 ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்ட அந்த ரேஷன் கடை கட்டிடத்தை தனது தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ஓட்டப்பிடாரம் MLA MC Shanmugaiah அடிக்கல் நாட்டி அவற்றை அழகாக கட்ட வைத்து இன்றைக்கு அவர் திறந்து வைத்திருக்கிறார். இதனால் அந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் அனைவரும் அவரை வெகுவாக பாராட்டுகிறார்கள். இந்த நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ஐகோர்ட் ராஜா, சின்னத்துரை, துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் பொன்னுச்சாமி, ஊராட்சி செயலாளர் ஜெயரத்தினம், ஒன்றிய துணைச் செயலாளர் கணேசன், வசந்தகுமாரி, மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் பொன்பாண்டி என்ற ரவி, மாவட்ட தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் அந்தோணி தனுஷ்பாலன், மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் புளோமின் ராஜ், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் நெல்சன், ஒன்றிய சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் ராஜேந்திரன், மகளிரணி ஆரோக்கிய மேரி ஜெசிந்தா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி வழக்கறிஞர் அர்ஜுன் மற்றும் திமுக கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். அந்த காணொலி காட்சிகளை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கட்டிடம் கட்டியாச்சு. இப்பொழுது ரிப்பன் வெட்டி கட்டிடத்தை திறந்து வைக்கிறார் MLA Shanmugaiah. அவர் அந்த பகுதியில் முக்கியமாக இருக்கக்கூடிய நபர்களையெல்லாம் அழைத்துதான் இதுபோன்ற திறப்பு விழா பணியில் களம் இறங்குவார். அந்த பகுதியைச் சார்ந்த திமுக நிர்வாகிகளையும் மத்திய கூட்டுறவு வங்கி அதிகாரி உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதிய கட்டிடம் மிகவும் நேர்த்தியாகவும் அழகாகவும் கட்டப்பட்டிருக்கிறது. கூட்டுறவுத்துறை இந்த ரேஷன் கடையை நடத்தி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
இப்பொழுது அந்த கட்டிட குத்து விளக்கு ஏற்றும் நிகழ்வானது தற்சமயம் நடந்து கொண்டிருக்கிறது. குத்து விளக்கு ஏற்றுவதில் கூட தமிழரின் பண்பாடு எல்லோருக்கும் வெளிச்சம் போட்டு காட்டிக் கொண்டிருக்கிறது. தமிழரின் பண்பாடுகளை எல்லாம் மறந்து கொண்டிருக்கிறோம், தமிழரின் அடையாளங்களை எல்லாம் அழித்து கொண்டிருக்கிறோம் என்கின்ற சிந்தனை பலருக்கு தெரியாமல் இருக்கிறது. ஏதோ வாழ்கிறோம், ஏதோ கலாச்சாரத்தை பின்பற்றுகிறோம், ஏதோ பண்பாட்டின் பின்பகுதியில் சென்று கொண்டிருக்கிறோம் என்கின்ற சிந்தனையெல்லாம் இன்றைக்கு பலரிடம் இருக்கிறது. தற்சமயம் இந்த ரேஷன் கடை திறக்கப்பட்டு பயனாளிகளுக்கு பொருட்கள் வழங்கப்படுகிறது. அந்த பொருட்களை எம்எல்ஏ சண்முகையா வழங்கி கொண்டிருக்கிறார். அந்த காணொலி பார்க்கிறீர்கள். இதில் அந்த பகுதியை சார்ந்த முக்கிய நிர்வாகிகளையும் அழைத்து நீங்களும் பயனாளிகளுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்குங்கள் என்று கூறுகிறார். அந்த நிவாரணப் பொருட்களை தான் வழங்குகிறார்கள்.
வேற யார், வேற யாரு? வெள்ளைக்கண்ணா ரெண்டு வாட்டி வாங்குறீங்க.
தன்னை போல் பிறரையும் நேசி என்கின்ற சிந்தனையில் எம்எல்ஏ சண்முகையா செயல்பாடுகள் இருக்கிறது.
பிடிங்க பிடிங்க
எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டும் என்கின்ற சிந்தனை மேலோங்குகிறது.
சார், வாங்க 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 உட்காங்க. அண்ணா நின்னுங்கண்ணா. யாரு அடுத்து யாரு பயனாளர் யாரு? போராட்டம் இது. 20 ஆண்டுகளுக்கு முன்பு நான் சின்ன பையனாக இருக்கும்போது நமக்கெல்லாம் ரேஷன் கார்டு எங்க இருக்குன்னு சொன்னால் டி சௌரியாபுரத்துக்கு நடந்து சென்ற வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. பெரியோர்களும் வயது முதிர்ந்தவர்களும் நேரடியாக சென்று அங்கே நமக்கான அரிசி, எண்ணெய் உள்ளிட்ட பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. நாம் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர்களிடம் பல முறை கடந்த 10 ஆண்டுகளாக, அண்ணன் எம்எல்ஏ ஆகுறதுக்கு முன்னாடி பல 10 ஆண்டுகளாக நாம் வந்து மனு அளித்துக்கிட்டே இருந்தோம். ஆனால் வந்து எந்த வித நடவடிக்கையும் எடுக்கல. ஆனால் 2019ஆம் ஆண்டு திமுக ஆட்சி, 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சி அமைத்த பின்பு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் MC Shanmugaiah அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக பதவியேற்ற பின்பு முதல் முறையாக நம்முடைய பகுதியில் சொந்த கட்டடத்தில், அதற்கு முன்பு அண்ணன் வாக்குறுதி அளித்தால் வடக்கு சோட்டையன்தோப்பு பகுதியில் நிச்சயமாக நியாய விலைக்கடை நாங்கள் கட்டாயமாக கட்டித்தரும் என்று அவர்கள் தன்னுடைய வாக்குறுதி அளித்தார். அதற்கு முன்பு கடந்த 2 ஆண்டுகளாக வாடகை கட்டிடத்தில் நம் பகுதியை சார்ந்த மக்கள் நியாய விலைக்கடையில் பயன்பெற்று வந்தோம். ஆனால் தற்போது இன்று முதல் அண்ணன் MC Shanmugaiah அவருடைய தீவிர முயற்சியால் சொந்த கட்டடத்தில் நாம் இந்த ரேஷன் கடை என்று நாம் உருவாக்கியுள்ளோம். இனிமேல் வடக்கு சோட்டையன்தோப்பை சார்ந்த பகுதி மக்களோ அல்லது சுற்று வட்டார கிராம மக்களோ வெளி தூரத்துக்கு சென்று நாம் எந்த சிரமப்பட வேண்டிய சூழல் கிடையாது. நம்முடைய பகுதியிலே நிரந்தரமாக வாழ்நாள் முழுவதும் இந்த உலகம் இயங்கும் வரையில், இந்த ரேஷன் கடை இருக்கும் வரையில் அண்ணன் MC Shanmugaiah அவர்களுடைய புகழ் தொடரும் தொடரும். தொடர்ந்து 2026ஆம் ஆண்டு நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திமுக அதிக இடங்களில் வெற்றி பெறும். ஓட்டப்பிடார தொகுதியில் அண்ணன் சம்முயா அவர்கள் உறுதியாக வெற்றி பெறுவார். விடுதலை சிறுத்தைகளும் வடக்கு சிறந்த மக்களும் உறுதியாக அண்ணன் வெற்றிக்கு பாடுபடும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி கூறுகிறோம். நெஞ்சார்ந்த நன்றியை வடக்கு சட்டசபை சார்பாகவும் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம். நியாயவிலை கடை அமைத்திருந்த அண்ணன் எம்சி சம்முயா அவர்களுக்கு நீங்க நான் அவங்க போட்டோ கொடுங்க. அடுத்து விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக தோழர் சக்தி முருகன் அவர்கள் இந்த பொன்னாடியை அண்ணன் எம்சி சம்முயா அவர்கள் போடுவார். ஆனா ஒரு போட்டோ முடியும். அடுத்த யார் போடுவா? மகளிர் அணியா?
மகளிர் அணி போடுவோம்.
சரி. வடக்கு சுடந்தபுரத்தின் கிராமத்தின் பெண்கள் சார்பாக முன்னாள் வார்டு உறுப்பினர் பெருமாளம் அவர்கள் இந்த பொன்னாடை.
நீங்கெல்லாம்.
அங்க பாருங்கம்மா, அங்க பாருங்க.